அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க CSK அணியானவர்கள் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளிலே மூன்று போட்டிகளில் விளையாடி இரண்டு போட்டிகளில் தோல்வியினையும் வெறும் ஒரு போட்டியில் மட்டுமே வெற்றியினை பெற்றிருக்கின்றார்கள். அவர்கள் இறுதியாக விளையாடிய இரண்டு போட்டிகளிலே தொடர் தோல்வியினை பெற்றிருப்பதன் அடிப்படையில் அடுத்து வருகின்ற போட்டியிலே அவர்கள் கட்டாயம் வெற்றியினை பெற வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் CSK அணிக்கு அடுத்த போட்டியாக டெல்லி கேபிட்டல்ஸ் அணியுடனான போட்டி அவர்களுடைய சொந்த மைதானமான சின்ன சேப்பாக் ஸ்டேடியத்திலே இடம்பெற உள்ளது. இந்த போட்டிக்காக CSK அணியினர் எவ்வாறான ஒரு பிளேயிங் லெவனை அமைத்துக் கொள்ளப் போகின்றார்கள் என்பது தொடர்பாகவே நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் CSK அணியினர் இந்த டெல்லி கேபிட்டல்ஸ் அணியுடனான போட்டிக்காக பல வியூகங்களை மாற்றிக்கொள்ளப் போகின்றார்கள். இதற்கமைய பல மாற்றங்களும் இடம்பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமைந்திருக்கின்றது என்பது போன்றுதான் சமகால தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டது. அதற்கமைய CSK அணியினுடைய தொடக்க ஜோடியே மாற்றப்படுகின்றது. அதன் அடிப்படையில் கடந்த காலங்களில் அவர்களுடைய தொடக்க வீரர்களாக களமிறங்கிய ருத்துராஜ் கெய்க்வாட், டெவான் கொன்வே ஆகிய இரண்டு வீரர்களைத்தான் இந்த போட்டிக்காக தொடக்க வீரர்களாக களமிறக்கிக் கொள்வதோடு மூன்றாம் இலக்க வீரராக இம்முறை தொடக்க வீரராக களமிறங்கிய ரச்சின் ரவீந்திரா அவர்களை பயன்படுத்திக் கொள்வதோடு நான்காம் இலக்க வீரராக ராகுல் திருப்பதி அல்லது விஜய் சங்கர் ஆகிய இரண்டு வீரர்களிருந்து ஒரு வீரரையும், ஐந்தாம் இலக்க வீரராக சிவம் டூபே, ஆறாம் இலக்க வீரராக சாம் குரான், ஏழாம் இலக்க வீரராக ரவீந்திர ஜடேஜா, எட்டாம் இலக்க வீரராக எம் எஸ் தோனி ஆகிய வீரர்களையும் பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றார்கள். இதிலே இறுதியாக விளையாடிய போட்டியிலே சாம் குரான் அவர்களுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் இந்த டெல்லி கேபிட்டல்ஸ் அணியுடனான போட்டியிலே சாம் குரான் அவர்களுடைய வருகையும் இடம்பெறப் போகின்றது. அதனை அடுத்து ஒன்பதாம் இலக்க வீரராக ரவிச்சந்திரன் அஸ்வின், பத்தாம் இலக்க வீரராக மதிச பத்திரன, அதே போன்று பதினொன்றாம் இலக்க வீரராக இந்த இடத்திலே கலீல் அகமட் அவர்களை பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றார்கள். அதனை விடுத்து பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் நான் ஏற்கனவே கூறிய இந்த பிளேயிங் லெவனை அவர்கள் துடுப்படுத்த ஆடுகின்ற சந்தர்ப்பத்தில் பயன்படுத்திக் கொள்வதோடு பந்துவீச்சு செய்கின்ற சந்தர்ப்பத்திலே அவர்கள் மேலதிகமாக நூர் அகமட் அவர்களை பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றார்கள் என்பதுதான் எமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற தகவலாக காணப்பட்டது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய வேகப்பந்து வீச்சு துறையினை கட்டமைத்துக் கொள்கின்ற வீரர்களாக மதிச பத்திரன, கலீல் அகமட், சாம் குரான் ஆகிய மூன்று வீரர்களும், அதே போன்று சுழற்பந்து வீச்சு துறையினை கட்டமைத்துக் கொள்கின்ற வீரர்களாக ரவிச்சந்திரன் அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா, நூர் அகமட், அதனோடு இணைந்தவர் ரச்சின் ரவீந்திரா போன்ற வீரர்களும் பயன்படுத்திக் கொள்ளப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருப்பதன் அடிப்படையில் இந்த பிளேயிங் லெவனானது CSK அணியினருக்கு ஒரு பலமானதாக அமைந்து கொள்ளும் என்பது போன்றுதான் சமகால தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டது. இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.